இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
இந்த பாவகிரகத்துக்கும் இயற்கை சீற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்கலாம் சார்?
கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ இந்த பாவகிரகங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பகவான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வீட்டில் உட்காந்துருக்காரு. நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பாதிக்கப்படும். அதில் பர்டிகுலராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மலை சார்ந்த கிராமத்தினர்கள் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
இந்த தடவை டிசம்பர் நெருக்கத்தில் என்னென்ன மாதிரி இயற்கை சீற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது?
டிசம்பர் கூட போக வேணாம் சார், நான் வர நவம்பர்லேயே ரொம்ப ரிஸ்க்காக போகுது சார். ஒரு எரிமலை வெடிக்கும், அதனால் எல்லாமே மாற்றங்கள் வந்துட்டு உருவாக ஆரம்பிக்கும். இது வந்துட்டு இனி ஒரு ரெண்டு செப்டம்பருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி அப்பவும் சொல்லியிருந்தேன், இப்போவும் அதே தான் சொல்கிறேன். செப்டம்பருக்கு அப்புறம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு ஒரு ஸ்டார்ட் ஆகும். நவம்பரில் அதோட கோர முகம் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். சனி செவ்வாய் இப்போ சமசப்தம பார்வை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்துட்டு ரொம்ப ஈக்குவலாக நேராக பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுனா அந்த இயற்கை சீற்றங்களோட இது வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். சனி ராகு காம்பினேஷன் வரப்போ என்ன ஆகுனா இப்போது புது விதமான வைரஸ் நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும்.
குறிப்பிட்ட ஏதாவது ராசிக்கு அவேர்னஸாக இருக்கணும்னா எந்தெந்த ராசி இருக்கலாம் சார்?
இப்போ ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் வந்துட்டு இந்த சனிமானோட மாரகாதிபதி திசை அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதில் பர்டிகுலராக வந்துட்டு கடக லக்னம், சிம்ம லக்னம், கும்ப லக்னம், அது போக வந்து எல்லை பாதுகாப்பு படையினால் வந்து தாக்கப்படுதல் அப்படிங்கிறதும் இருக்கும். கடற்கொள்ளையர்களால் சூழப்படுதல் அப்படிங்கிறதும் இருக்கும். இது எல்லாமே சைமன்டேனியஸாக இந்த பர்டிகுலராக இந்த ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்க ஆரம்பிக்கும். ஒன்று ஏதோ ஒன்று ரெடி பண்ண போய் கடைசியில் ஏதோ ஒன்று போய் ஆகிறது, அதனால் நிறைய பேர் கொத்து கொத்தாக சாகிறது அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். இப்போது கரண்ட்டில் சூரியன் கேது வந்துட்டு சிம்ம வீட்டில் தான் இருக்காங்க.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு ஜோதிடர் Karthick Babu சார் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பாவ கிரகங்கள்லாம் என்னென்ன?
pava kiragangal அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோதிடத்தில் வந்துட்டு சனி பகவான், செவ்வாய், ராகு, கேது, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அரை பாவர் அரை சுபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை சந்திரனுக்குள்ளே இருந்தால் அவர் ஒரு பவராக வருவார். அப்புறம் புதன் வந்துட்டு யார் கூட சேராரோ அவரும் வந்துட்டு ஒரு பாவராக மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க.
இந்த பாவ கிரகத்துக்கும் இயற்கை சீற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்கலாம் சார்?
கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ இந்த pava kiragangal அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வீட்டில் உட்காந்துருக்காரு. பட் ராகு பகவான் வந்து சனி பகவான் வீட்டில் உட்காந்துருக்காரு. சரிங்களா? இந்த சனி பகவான் உட்காந்துருக்கிறது காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது வீடு. ராகு பகவான் வந்துட்டு காற்று ராசியான சனி பகவான் வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஓகே. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செவ்வாய் பகவான் வந்து அடுத்து அப்படியே மெதுவாக நடந்து வர்றார். இப்போ இவருடைய செவ்வாயோட எட்டாம் பார்வை சனி பகவான் மேலே விழுந்துட்டு இருக்குது. இப்போ நிறைய ரீசெண்டாக நிலநடுக்கங்கள் அங்கங்கே, அப்புறம் பெருமழை வெள்ளம் இதெல்லாம் வந்துட்டு உலக அளவில் நடந்துட்டு இருக்குது. சில இடத்துல அந்த காட்டு தீ, எரிமலை வெடிக்குது, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி நம்ம சில பழைய வீடியோவில் நம்ம ibc bakthi சேனலில் பேசும்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை பார்வை வரும்போது சமூகத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் சிலதெல்லாம் இப்போ ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே வருது. எரிமலை கூட வந்துட்டு அங்கங்கே சீற்றங்கள் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க.
சார், இப்போ பருவம் தவறி போகுதுங்களே, ஒரு சில நேரம் மழை பெய்யுற நேரத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது, வெயில் அடிக்க வேண்டிய நேரத்தில் வெயில் இல்லை, மழை பெய்யுது. இதுக்கும் இதுதான் காரணங்களா?
கண்டிப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய மன ஓட்டங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிட்டே வருது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆற்றோரத்தில் தான் நம்ம சமூகம் அப்படிங்கிறது, ஆற்றங்கரை நதிக்கரை இதுதான் சமூகம் நோக்கி இருந்தது. இப்போ நம்ம அதை என்ன பண்ணிட்டோம், அதையெல்லாம் அழிச்சுக்கிட்டே வர்றோம். அப்போ அதுக்குண்டான விளைவுகளும் நம்ம அனுபவிக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் இல்லைங்களா? ஆக்சுவலாக கிரகங்கள் மனிதனை இயக்குகின்றன. அந்த மனிதன் வந்து இயற்கையை வந்து கட்டுப்படுத்துகிறான். ஆறாவது அறிவு அவனுக்கு கொடுத்தாங்க. அந்த அறிவு கொடுத்ததை வந்துட்டு நல்ல விதமாக பயன்படுத்துகிறானா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த பாவகிரகங்கள் அவங்க மனசுக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ணுது, அவங்க மைண்டுக்குள்ளேயும் புத்தியில் ஏறிட்டு, இதை ஏன் இப்படி செய்கிற, நீ சொகுசா வாழு, சொகுசா செய், இந்த காட்டை அழி, இந்த நதிகளெல்லாம் வந்துட்டு எவ்வளோ கிரிமினலாக எவ்வளோ அசுத்தம் பண்ண முடியும் பண்ணு, அது போக வந்துட்டு உனக்கு என்னென்ன தேவையோ எல்லா அட்டூழியும் நீ பண்ணிக்கோ, நீ நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற தாட்டை உருவாகிடு. ஆனால் அதுக்கு உண்டான விளைவுகள் என்ன வருங்கிறது அடுத்தடுத்த கிரக சேர்க்கைகள். இந்த சனி பகவான்ங்கிறது நீதிமான் இல்லைங்களா? ஸோ நீ பண்ண தப்புக்கு நான் உனக்கு தண்டனை தர தயாராக இருக்கிறேன், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. செவ்வாயும் அதே மாதிரி என்ன பண்ணுவாருன்னா, இப்போ நீங்கள் இவ்வளோ தப்பு பண்ணீங்கல்ல, அப்போ ஜாலியாக இருந்தீங்கல்ல, அந்த ஜாலியாக இருந்ததுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் வேணும்னா அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு நான் கொடுக்குறதுக்கு அவர் கூட இருந்து நானும் டையை போட்டுக்கிறேன். ஏன்னா சனி பகவானோட வீட்டில் தான் வந்துட்டு செவ்வாய் வந்து உச்சமாவார், எங்கே மகர வீட்டில். இப்போ அதுதான் வந்து நடக்க போகுது. அதுக்குண்டான ட்ரையல் வெர்ஷன்ஸ் தான் இப்போதைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே வெறும் ட்ரையல் தான். ஒரிஜினல் வெர்ஷன் அப்படிங்கிறது இனி நிறையா இருக்குது. ஸோ அதை பார்த்தோன்னா இனி கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போது தொடர்ந்து மழை பெய்யறது வந்து கேரளாவில் வந்துட்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அப்படி தொடர்ந்து மழை பெய்யும். ஓகே, அதை வந்து கவனிச்சிருப்போம். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கடலோரத்தில் இருக்கிறனால அது அப்படியே கடல்கிட்ட போய் சேர்ந்துடும். பட் நம்ம இங்கே சென்னையோ இல்லாட்டி ஒரு மதுரையிலையோ இல்லாட்டி வேற ஒரு ஊரில் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து இப்படி ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சதுன்னா அப்படியே டிராஃபிக்கெல்லாம் ஸ்ட்ரக் ஆகிடும். பழைய ஆமாம், டோட்டலாகவே எல்லாமே பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
இயல்பு வாழ்க்கையை பாதிக்குது எல்லாருக்கும்.
நமக்கு வெயில விட எவ்வளோ வேணால் தாங்கிக்கலாம், ஆனால் நம்மளால் மழையை தாங்கவே முடியாது. அதில் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பாதிக்கப்படும். அதில் பர்டிகுலராக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மலை சார்ந்த கிராமத்தினர்கள் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அங்கே நிலச்சரிவுகளும் மண் சரிவுகளும் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
சரி, இப்போ ஒவ்வொரு டிசம்பர்லேயும் வந்து நம்மளுக்கு வந்து பதங்கொலையும் ஒவ்வொரு வாட்டியும் என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு. போன தடவை நீங்கள் நிறைய சொன்னீங்க. இந்த தடவை டிசம்பர் நெருக்கத்தில் என்னென்ன மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது?
சார் டிசம்பர் கூட போக வேணாம் சார். நான் வர நவம்பர்லேயே ரொம்ப ரிஸ்க்காக போகுது சார். நான் டிசம்பர் வரைக்கும்லாம் போனால் ரொம்ப, ஏன்னா மார்கழி மாதம் வந்துடும். பட் நவம்பர்லேயே வந்துட்டு நவம்பரில் பெருமழை அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டாக உண்டு. அதில் வந்து நிறைய பாதிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு உலகளவுலேயே பெரிய அளவில் இருக்குது. ஓகேங்களா? நம்ம வெறும் கிரகங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது இல்லை. ஸோ உலக அளவில் எல்லாத்துக்கும் தான் ஒரு கணக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய புவியியல் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். லாஸ்ட்டு வீடியோலையும் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அமெரிக்காவிலையும் ஒரு பெரும் மழை வெள்ளம் வரும், ஒரு புது தீவு உருவாகும், ஒரு ஆமாம் ஒரு எரிமலை வெடிக்கும்.
புது தீவு உருவாகும் சொல்லியிருந்தீங்க.
அதனால் எல்லாமே மாற்றங்கள் வந்துட்டு உருவாக ஆரம்பிக்கும். இது வந்துட்டு இனி ஒரு ரெண்டு செப்டம்பருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி அப்பவும் சொல்லியிருந்தேன். இப்போவும் அதே தான் சொல்கிறேன். செப்டம்பருக்கு அப்புறம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு ஒரு ஸ்டார்ட் ஆகும். நவம்பரில் அதோட கோர முகம் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
இது வந்து வேர்ல்டு ப்ரெடிக்ஷன்.
வேர்ல்டு ப்ரெடிக்ஷனில் வந்துட்டு வரும். ஏன்னா ஆல்ரெடி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்துட்டு ஜப்பான்லாம் சுனாமி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஆரம்பித்த மொதல் நாள்லேயே மொதல் வாரத்துலேயே அடித்தது. அது வந்துட்டு ஒரு சின்ன அறிகுறி. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மக்கள் வந்துட்டு ஒரு அரசாங்கத்தோட ஒரு ஒன்றிணைந்து அந்த ஒரு வால் மாதிரி கட்டிக்கிட்டாங்க. அதை போக அதுக்கப்புறம் இந்த மரங்கள் காடுகளை வச்சு டெவலப் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து புதுசாக இங்கே இனிஷியேட்டிவ் எடுக்கணும். பட் இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக இயற்கை ஒரு கட்டமைப்பு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தது. அது இப்போ நம்ம சௌகரியத்துக்கு மாற்றுறதுனால இங்கே பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இயற்கையை வந்து ஒன்றும் பிரச்சனையும் பண்ணலை, அந்த பிரச்சனையை நாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நிறைய காட்டு விலங்குகள்லாம் வந்து ஊருக்குள்ளே வந்து நிறைய அட்டூழியெல்லாம் பண்ணிட்டு இருக்கு இப்போ, அதுவும் இதில் சார்
காட்டு விலங்குகள் வந்து ஊருக்குள்ளே வந்து அட்டூழியம் பண்ணல, நாம தான் வந்து காட்டு பகுதியில் போயிட்டு போயிட்டு அந்த விலங்குகளுக்கு நாம் அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ தப்பாக சொல்லக்கூடாது. ஸோ கிரகங்களோடைய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தனுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இன்னொருத்தனுக்கு கெட்டது செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ம. அப்போ யாருக்கு கெட்டது செய்கிறோம்? வன விலங்குகளுக்கும் உயிரினங்களுக்கும் நம்ம கெட்டது செய்கிறோம். அந்த கெட்டது செய்கிறனால தான் பல பாதிப்புகள் அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்குது.
சார். இப்போ இந்த பாவ கிரகங்களில் சனி செவ்வாய் சேர்க்கையில் வர காம்போ பற்றி சொல்லுங்கள் சார். அது என்ன
சனி செவ்வாய் இப்போ சமசப்தம பார்வை வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்துட்டு ரொம்ப ஈக்குவலாக நேராக பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுனா அந்த இயற்கை சீற்றங்களோட இது வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இந்த என்ன சொல்லுவாங்க, இப்போ கோயிலே வந்துட்டு இந்த இந்த மாதிரி திடீர்னு ஒரு அலை வந்துருச்சு அடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ பீச்சில் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
பீச்சில்
பீச்சில் இது வந்துட்டு not only Marina beach, ஓகேங்களா, கேரளாலேயும் இருக்குது பீச்சஸ்ஸு, அப்புறம் மும்பைலேயும் இருக்குது பீச்சஸ்ஸு, ஸோ கோவாலையும் இருக்குது.
ஸோ பீச்சுக்கு போகிறோன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆமாம், பீச்சில் போகிறவங்க தயவுசெய்து இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பர்டிகுலராக அங்கே போய் நான் குதிக்கிறேன், குளிக்கிறேன், சேட்டையெல்லாம் பண்ணுறேன், டைவ் பண்ணுறேன், இதெல்லாம் இப்போதைக்கு ஒர்க் அவுட் ஆகாது. பண்ணிங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். மெயினாக வந்துட்டு நான் இப்போது சொல்கிறேன், இந்த மலையோர கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் தயவு செய்து வந்துட்டு கொஞ்சம் காலத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கமெண்டில் சொல்லுவாங்க, சார் நீங்கள் அப்போ முதலே சொல்லியிருந்தா அப்போ நாங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், நாங்கள் முதலே சொல்லிடுறோம், ஆனால் அது எவ்வளோ பேர் கேட்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஜோசியம் சொல்கிறது வந்துட்டு அவர் ஏதோ சும்மா அடிச்சு விடுறாரு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம்
நாங்கள் அடிச்செல்லாம் விடலை, ஒரு கால்குலேஷன் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கோம், இது இப்படி தான் போக போகுதுன்னு தெரிய வரும். அப்போ மலைப்பகுதி கிராம மக்கள்லாம் எந்த மலைப்பகுதி கிராம மக்கள் சார் அப்படின்னு அடுத்த கேள்வி ஒன்று வரும்.
ஆமாம்,
இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, அப்போ கேரளாவில் வந்துட்டு மலை ஒட்டிய பகுதிகள் நிறைய கிராமங்கள் வருது. நான் என்ன சொல்ல வரேன், அந்த ஆல்ரெடி அந்த அரசாங்கம் வந்து சில ஜோன்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து சரியாக கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு தயவுசெய்து விலகிட்டுறது நல்லது.
ஓகேங்களா? நிறைய பேர் இப்போ வீ பில்டிங்கு, ரிசார்ட்டு அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்டது கட்டிடுறாங்க. அந்த மலை மேலே போய் உச்சியில் போய் வீடு கட்டுறாங்க. அதெல்லாம் என்ன இது செக் பண்ணியிருப்பாங்களா? தெரியாது. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மலைத்தொடர், மேற்கு மலை தொடர்ச்சி மலைத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு கட்டி இருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செக் டேம் கிட்ட இதெல்லாம் இருக்கும். இந்த மணிமுத்தாறு டேம் அந்த மாதிரிலாம் போது பார்த்திங்கன்னா அந்த பக்கம்லாம் சில மலை கிராமங்கள் இருக்கும். அங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய விஷயங்களாக நடக்க உள்ளது. அதனால் அவங்களாம் கொஞ்சம் உஷாராயிக்கணும்.
சார் இப்போ அங்கே தங்கி இருக்கிறவங்க மட்டும்தானே? இப்போ நிறைய பேர் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக டூர் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி பார்க்க போகிறாங்களே,
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நவம்பர் மாதம் எங்கேயும் டூர் வராமல் இருக்கிறதே நல்லது தான். சரிங்களா?
வீட்லேயே இருங்க பத்திரமான்றீங்களா?
வீட்டில் இருங்க, பத்திரமா இருங்க. நீங்கள் முடிஞ்சால் உங்கள் ஏரியாவில் இருக்க பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. இதுக்காக நாங்கள் வந்துட்டு நாங்கள் இந்த பீச்சில் இருக்கிற கோயிலுக்கு போகிறோம், அந்த மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போகிறோம்னா இப்போதைக்கு அந்த கோயிலுக்கு போகிறத வந்து நவம்பர் மாதம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதுதான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நான் இல்லை நான் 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 தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு கவுண்டம் மூலமாக குதிச்சா குதி நீங்கள் தான் அனுபவிக்கணும், வேறு வழி இல்லை.
சனி ராகு காம்போவில் வர என்ன பிரச்சனை வரும் சார்?
சனி ராகு காம்பினேஷன் வரப்போ என்னாங்கன்னா இப்போது புது விதமான வைரஸ் நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும்.
ஏற்கனவே இருக்கிற வைரஸே இப்போ தாங்க முடியல சார், புது விதமான வைரஸ் சார் வரும்.
கண்டிப்பாக அது வரும். ஏன்னா சொல்லணும் இல்லைங்களா? அதனால் புது விதமான வைரஸ் நோய்கள் உருவாகும். இது கொரோனாவை விட கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வைரஸாக இருக்கும். மருந்தையும் வந்து புதுசாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா வந்துட்டு ஒரு கெட்ட காலத்தில் ஒரு நல்ல காலமாக வந்துட்டு கேது வந்து சூரியன் வீட்டில் இப்போ இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வரும். தலைக்கு மேலே வர்றதுக்குள்ளே டக்குன்னு கரெக்ட் பண்ணி லெவல் பண்ணி கொண்டு போய்டும். அதனால் பெரிய ஆமாம் பெரிய லெவலில் முதல்ல மாதிரி லாக்டவுன்லாம் அந்த அமைப்பெல்லாம் வராது.
சார் லாக்டவுன் போகிற அளவுக்குலாம் அவசியம் இருக்காது.
ஒரு கண்ட்ரோலில் வந்து நின்றுடும். ஆனால் பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால் சிலருக்கு உயிரிழப்பு அப்படிங்கிறது நடக்கத்தான் செய்யும்.
குறிப்பிட்ட ஏதாவது ராசிக்கு அவேர்னஸாக இருக்கணும்னா எந்தெந்த ராசி இருக்கலாம் சார்?
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் மூன்றாவது சனி வர ரவுண்டில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அறுபத்தஞ்சி வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் வந்துட்டு இந்த சனிமானோட மாரகாதிபதி திசை அப்படிங்கிறது ஓடிட்டுருக்கும். ஓகேங்களா? அதில் பர்டிகுலராக வந்துட்டு கடக லக்னம், சிம்ம லக்னம், கும்ப லக்னம், மேஷ லக்னம் இந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஈவன் அது ராசியிலே இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் அந்த இது அதே மேஷ லக்னம் மேஷ ராசி, கும்ப லக்னம் கும்பராசி, கடக லக்னம் கடகராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசி, இந்த மாதிரி இருக்கவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
என்ன மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது சார் அவங்களுக்கு?
இந்த இதுதான் இந்த ஹெல்த்து சார்ந்த விஷயங்கள் வந்து பிரச்சனை வரும். புதுவிதமான வைரஸ் வந்துட்டு உருவாகும். சில பேருக்கு வந்துட்டு அந்த மூட்டு சார்ந்த வலிகளில் பிரச்சனை வரும். அதில் வந்துட்டு பாக்டீரியா வைரஸ் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பயங்கரமாக உருவாக ஆரம்பிக்கும். அது லேட்டாக தான் ரியலைசேஷன் ஆகும். அதனால் காப்பாற்றக்கூடிய டைம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒன்று அந்த இடத்துல வந்துட்டு வேறு பிளேட் வைக்கிறது, இல்லாட்டி அந்த பார்ட்டை எடுத்துகிட்டு வேறு பார்ட் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் நிப்போட்டோம். அது செக்யூர் ஆகிறதுங்கிறது நம்ம நிறைய ஆல்ரெடி தப்பு பண்ணிட்டோம்.
இதுலேருந்து எப்படி சார் செக்யூர் ஆகலாம்?
செக்யூர்லாம் ஆக முடியாது. நீ பண்ணிட்ட கண்டிப்பாக தண்டனை.
கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணலாம்
கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாருமே ஏசி, அதுக்கப்புறம் வந்துட்டு நடந்து போகிறது கூட நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறோம். ஸோ முதல்ல அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறது, ஏசி பயன்பாட்டை குறைச்சிக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழியோ இப்போதைக்கு இப்போதைக்கு யோசித்து நீங்கள் செயல்படுத்தினா உங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இல்லை நான் இப்போவே நான் எதுவும் கேர் பண்ண மாட்டேன், ஆனதாச்சும் அப்படி பார்த்துக்கலாம்னு விட்டிங்கன்னா நாளைக்கு வரும் தலைமுறை வந்துட்டு நம்ம முன்னோர்களையும் சரி நம்மளையும் சரி அநியாயத்துக்கு திட்டி தீர்த்துடுவாங்க. நீங்கள் எங்களுக்காக என்ன பண்ணீங்க, நீங்களாம் இருந்து சும்மா டெக்னாலஜி டெவலப் பண்ண எல்லாம் செல்ஃபோன் தேய்ச்சிக்கிட்டே தான் இருந்தீங்க தவிர்த்து ஒரு மரம் நடுறதோ, இல்லாட்டி ஒரு விவசாயத்தை பாதுகாக்கிறதோ, இல்லாட்டி மரபணுக்களை வந்துட்டு அதாவது ம மரபு சார்ந்த நெல் விதைகளை பாதுகாக்கிறதுக்கோ எவ்வளோ தூரம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்க, இதெல்லாம் கேட்ப வருவாங்க. இயற்கைனா அதில் விவசாயம் ஒரு பார்ட்டு தான். ஸோ அந்த விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, மாடியெல்லாம் இவ்வளோ தூரம் பெரிய பெரிய மாடி கட்டியிருக்கீங்க, மாடி தோட்டம் போட்டிருக்கலாமே, வேறு வேறு கண்ட்ரியில் என்னமோ டெவலப்மெண்ட் பண்ணாங்க, நீங்கள் ஏன் டெவலப் பண்ணல அப்படின்னு கண்டிப்பாக திட்ட செய்வாங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கும் வந்துட்டு உணவு தேவைகள் வந்துட்டு முதல்ல வந்துட்டு டெல்டா பகுதிகள் வந்துட்டு ஒரு பெரிய களஞ்சியமாக இருந்தது. இப்போ அது கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா எல்லாருமே படிப்பு, ஃபாரின் வாழ்க்கை, I T company வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. லக்ஸரி வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுட்டு இயற்கையை தொலைச்சிக்கிட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இன்னொருத்தர் போய் கையேந்தி நிற்கிறது நல்லாவா இருக்கும்? அந்த மாதிரி உருவாக்கி விட்டுணும் இயற்கை சீற்றங்கள் வந்ததுன்னா. அப்புறம் அதை திரும்பி உட்கார்றதுக்கு சில பல வருஷங்கள் ஆகலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை போற்றி பாதுகாத்து அதை நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை எல்லாமே பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அது வெறும் தனி மனித முயற்சி மட்டும் கிடையாது, அரசும் சேர்ந்து முயற்சி பண்ணால் தான் கண்டிப்பாக முடியும்.
சார்? ஹியூமன் ஆரிஜின் வந்து அப்பப்போ தன்னை அப்டேட் பண்ணிகிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ கரண்ட் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹைப்ரிடான ஒரு சில மருந்துகள் கண்டுபிடிக்கிறது, ரெண்டு மூலிகையை சேர்த்து ஒரு மூலிகையை செயல்படுறது, உணவுப் பொருட்கள் ஹைப்ரிட் வர்றது, இதுக்கும் இந்த இயற்கை பாதிப்புக்கும் சம்மந்தம் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குதுங்க. இப்போது இந்த இயற்கையை தாண்டி போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பிரச்சனைகளை போய் மாட்டிக்க போகிறோம்னு அர்த்தம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் பெண் சேர்க்கை, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குழந்தை உருவாகுதல் அப்படிங்கிறது உருவாகும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப், ஐயுஐ அதுன்னு சொல்லி போகிறாங்க.
ஆமாம், செயற்கை கருத்தரிப்பு தான் அதிகமாக இருக்கும்.
இது செயற்கை கருத்தரிப்பு தான் வந்து அதிகமாக போகுது. அப்போது இயற்கையை தாண்டி நீங்கள் ஒரு விஷயம் செயற்கையை பண்ண பண்ண என்ன ஆகும்னா அந்த மனித உணர்வுகளும் அவங்களுடைய அறம் சார்ந்த விஷயங்களும் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே போயிடும்.
இது ஆரோக்கியமான விஷயம் இல்லைன்றீங்களா?
அப்போ இது ஆரோக்கியமான விஷயமே இல்லையே. இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு மனுஷன் ரொம்ப ஃபீல் பண்ணி சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயங்களே வந்துட்டு அது ஜஸ்ட் லைக் that நீங்கள் வந்துட்டு வெறும் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமாக மட்டும் ஒரு பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் அந்த ஆண் பெண் காதலுங்கிறதே வந்துட்டு வராது. எல்லாமே வந்துட்டு ஒரு பணத்தோட ஒரு இதோடையே முடிஞ்சிடும்ல. நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவ்வளோ செலவு பண்ணால் ஜாலியாக இருக்கேன், யார் என்ன கேள்வி கேட்க போகிறா அப்படிங்கிற தாட்டுக்குள்ளே போயிடும். அது வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் வந்துட்டு அதி அதீதமாக போகிறப்போ என்ன ஆகுனா எல்லாருமே ஒரு விட்டத்தி மனப்பான்மை வந்துடும். இது இல்லாட்டி இன்னொன்று இது அதுவும் இல்லாட்டி வேற ஒன்று அப்படிங்கிற தாட்டுக்குள்ளே போயிடுவோம். அது ஆபத்து.
ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன தலைப்பு வந்து இது இதுவும் இயற்கைக்கு எதிரானது தான்.
கண்டிப்பாக இதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம இயற்கையாக இருந்தால் வரைக்கும் தான் நம்ம இயற்கையோட ஒன்றிணைந்து வாழ முடியும். நம்ம இயற்கையை தாண்டி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சூன்யமாயிடும். அப்புறம் எல்லாத்துலேயும் பொய் பேச ஆரம்பிச்சிருவோம்.
ஆனால் நிறைய பேர் இப்போ அந்த ஹைப்ரிடான உணவுகள் தான் சார் நிறைய விரும்புகிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அப்புறம் அவங்க சீக்கிரம் செத்து போயிடுவாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பாருங்கள், ட மேடையில் டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்க, டமால்னு விழுந்துடுறாங்க. சில பேர் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, டமால்னு விழுந்துடுறாங்க. முதல்லலாம் இப்போ எவ்வளோ வேலை செஞ்சாங்க? யாராச்சும் வயல்வெளியில் வேலை செஞ்சு செத்து போனாங்க அப்படின்னு சொல்லி யாராச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. சரி, யாராச்சும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாலியாக இருந்து ஒரு கட்டத்தில் செத்து போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. அப்போ ஏன் இப்போ இந்த மாதிரியே நடக்குது? ஏன்னா ஹைப்ரிட் உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. ஒரு பழத்தில் வந்துட்டு என்னையா தக்காளி இதில் விதை இல்லையா, அப்போ விதை இல்லாத வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு அவர் கேட்பார். அப்புறம் இப்போ தானே இதெல்லாம் ட்ரெண்டு ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு அவர் சொல்லுவார், அப்போ உனக்கு ஒரு பையன் பிறந்தா அவனுக்கு விதை இல்லாமல் குழந்தை பிறந்தா உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்பார். இதுதான் உண்மையிலே நிஜம். ஸோ இயற்கையை தாண்டி நம்ம சில விஷயங்கள் யோசிக்க ஆரம்பித்தோன்னா அது தப்பு தான். கிரகங்கள் அவங்களுடைய வேலை செய்யும், ஆனால் நம்ம அந்த ஆறாவது அறிவுங்கிறது நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் ஜோதிடர்களும் ஜோதிடமும் ஜனங்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். எல்லாமே அதே மாதிரி பரிகாரத்தினால எல்லாமே முடிஞ்சிடாது, ஓகேங்களா? ஸோ நமக்கும் கொஞ்சம் யோசிக்கணும்
எவ்வளோ எவ்வளோ இயற்கையை சார்ந்திருக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ இயற்கையை சார்ந்திருக்கணும்.
கண்டிப்பாக. அப்படி இருந்தால் அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். நாம் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்கு நிறைய பேர் வந்துட்டு கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து வைக்கிறதோ தங்கம் சேர்த்து வைக்கிறதெல்லாம் எந்த இடத்துலையும் பயன். இயற்கை கெட்டு போனதுக்கப்புறம் பணமும் நகையும் உங்களை எப்படி காப்பாற்ற போகுது?
இப்போவே நிறைய பேர் பணம் வச்சிருக்கவங்களே மனநிறைவு இல்லாமல் எல்லாத்தையும் சுற்றிட்டு இருக்காங்க. பாவம் காசு இருக்கு என்கிட்ட நிம்மதி இல்லை அப்படின்ட்டு நிறையப்பட்ட பேர் கோயில் குளம்லாம் சுற்றிட்டு இருக்காங்க.
கோயில் குளம் சுற்றுறது அது மன நிம்மதிக்காக போகிறாங்க. பட் இயற்கையை பாதுகாக்காமல் நீங்கள் கோயில் கோயிலுக்கு போனால் என்ன வரும்? நல்லா காற்று வரும். அங்கே போனால் நீங்கள் குளத்துல போய் குளிப்பீங்க, ஆறு ஓடிட்டு இருக்கும், அந்த ஆற்றுல போய் குளிப்பீங்க. ஆறையும் குளையும் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு எல்லாம் இட்டு மரத்தையும் வெட்டிட்டு அதை பார்த்தா அது கார்பரேட் கோயிலாக தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இயற்கையோடு ஒன்றிணைந்தால் தான் கோயில் கூட அழகாக இருக்குங்க. இல்லாட்டி அது கோயில் கூட வெறும் ஜஸ்ட் ஷோகேஸ் பொம்மை மாதிரி தான் அது, வேறு ஒன்றுமே இல்லை. அது
சூரியன் கேது சேர்க்கையினால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறீங்க?
சூரியன் கேது சேரும்போது என்னென்னா, இந்த அதிகாரத்தினால் வந்துட்டு நிறைய பேர் இந்த ஆர்டர்லாம் போட்டு இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இயற்கை வளங்கள்லாம் அழிக்கிறதுல வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போ அதோட தேவையினால ஒரு புதுவிதமான நோய்கள் வந்து உருவாகும். ஸ்கின் டிசீஸ் ரிலேட்டட்லாம் வந்துட்டு உருவாகும் கண்டிப்பாக.
ஓ, அதிகாரத்தால் புது நோயே உருவாகும்.
இப்போது ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு சில மரங்கள் இருக்கும், அந்த மரங்களில் வந்துட்டு பறவைகள் வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த பறவைகளோட எச்சம் வந்துட்டு அந்த காடு ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிருமிகளை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும். இவங்க வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு இந்த இடம்லாம் தேவைப்படுது, அதனால் இந்த இடத்துல நாங்கள் அழிக்கிறோம்னு சொல்லி போட்டு அழிச்சிட்டாங்கன்னா முதல்ல இந்த பறவை எச்சம் போடும், அதனால் அந்த காடெல்லாம் உருவாகி இருக்கும். இப்போ அந்த கிருமிகளோட தாக்கம்ங்கிறது குறைஞ்சிருக்கும். இப்போ அவங்க அந்த மரத்தையும் வெட்டிட்டாங்க, இப்போ என்ன ஆகும்னா அந்த கிருமிக்கு பூஸ்டப் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், அது அப்படியே ஃபுல்லாக டெவலப்மெண்ட் ஆகிட்டே போகும். கேதுன்னா நுண்ணிய கிருமிகள் அர்த்தம், கண்ணில் கூட பார்க்க முடியாத கிருமிகள் அர்த்தம். அந்த கிருமிலாம் அப்படியே வளர்ச்சி வளர்ச்சி ஆகி நாளைக்கு புதுசாக ஒரு நோய் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் ஜனங்க வந்துட்டு அரசாங்கத்துக்கிட்ட போய் போராடுறதும், அப்புறம் அரசாங்கம் யோசிக்கிறதும், அதுக்கப்புறம் ஒரு ரிசர்ச் பீப்புள், பயோடெக்னாலஜி பீப்புள் படித்தவங்கெல்லாம் வந்துட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அது எப்படி கொண்டு போகிறது எல்லாமே வந்துட்டு இந்த இயற்கையோட இதுதான் கொண்டு போகும். இது கரெக்டாக அந்த கிரக சேர்க்கை நடக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்லாம் சொல்லி பண்ணுவாங்க. அது ஏதோ ஒரு பிரச்சனை என்ன ஆகும்னா, சூரியன் கேது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நடுவில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த போபால் விஷவாயு வழக்கு அப்படின்னு சொல்லி நடந்தது. இது எப்படின்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தான். ஒன்று ஏதோ ஒன்று ரெடி பண்ண போய் கடைசியில் ஏதோ ஒன்று போய் ஆகிறது, அதனால நிறைய பேர் கொத்து கொத்தாக சாகிறது அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். சூரியன் கேது வரும்போது என்னாகும்னா இந்த வேலை நடக்கும். இப்போது கரண்ட்டில் சூரியன் கேது வந்துட்டு சிம்ம வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அது பிரச்சனைக்குரிய விஷயமா மாறும். அடுத்து நம்ம அதுக்குண்டான விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக நியூஸில் பார்ப்போம்.
என்னென்ன மாதிரி பிரச்சனை நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ நான் சொன்ன விஷயமே நடக்கும். இப்போ வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்துட்டு அமேசான் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதோட பரப்பளவு குறைஞ்சிட்டே வருது. அதை யாரோ ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரங்க எடுத்து இது பண்ணுறான். அவன் அங்கே பண்ணால் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு நாம நினைப்போம். ஆனால் அங்கே பண்ணுற பிரச்சனை இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஜப்பான்காரன் இதுக்கு வந்துட்டு இந்தியா மேலே ஏன் இவ்வளோ பாசம் வைக்கிறான், ஏன் இவ்வளோ இது சொல்கிறான்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. இங்கே உலகியல் நிகழ்வு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு தான், கனெக்ட் ஆகிருக்குது.
எல்லாம் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு.
அதில் எங்கேயோ ஒரு பக்கம் பாதிப்பாச்சுன்னா அது நமக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும். பாகிஸ்தானில் இப்போ வந்துட்டு பெருமழை வெள்ளம் முந்நூற்றம்பது பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த பாகிஸ்தானில் மழை வெள்ளம் வர்றதுக்கு வந்துட்டு பாகிஸ்தான் மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பக்கத்து நாட்டுக்காரன் போட்ட குண்டா கூட இருக்கலாம், இல்லை இவங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டதுனால போட்ட அந்த அணு ஆயுதங்களாக இருக்கலாம். அதனால அதுக்குள்ளேயே பிரச்சனை வந்துருக்கும். பட் அவன் சைலண்டில் தான் இருக்க வேண்டி வரும். ஸோ இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்துட்டு மனிதனோட எண்ணங்களும் சரி, அவங்களோட செயல்களும் சரி, இயற்கையும் சரி, இயற்கை வந்து சரியான வழியில் போயிட்டுருக்கும். நாம தான் அதை வந்துட்டு வளர்ச்சிங்கிற பேரில் எல்லாத்தையும் நாசம் பண்ணி குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் கடல் சார்ந்து மலை சார்ந்து ஆண்கள் சொன்னதால் இதை கேட்குறேன். மீனவர்களுக்கு இல்லை மலை சார்ந்து இருக்கிற வியாபாரிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அதில் என்ன பண்ணலாம்?
கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரம் பாதிப்பு அடையும். மீன்பிடி தொழிலில் இருக்கவங்களுக்கு அந்த மீன்கள் வந்து நிறைய எடுக்க போகிறதுக்காக போவாங்க. பெரிய பெரிய கப்பலில் இருக்கவங்க வந்து தப்பிச்சுக்குவாங்க. பட் சின்ன சின்ன கப்பலில் போகிறவங்க வந்துட்டு இந்த இந்த கடல் அலைகளால் வந்துட்டு பீடிக்கப்பட்டு நிறைய பேர் வந்துட்டு இறந்து போகிறது அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதையும் தாண்டி மீன்களில் வந்துட்டு வாங்கிட்டு வரப்போ வந்துட்டு அதுக்குண்டான சந்தை பொருளாதாரங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். வரிகள் வந்துட்டு கூட வரும். அது போக வந்து எல்லை பாதுகாப்பு படையினால் வந்து தாக்கப்படுதல் அப்படிங்கிறதும் இருக்கும். கடற்கொள்ளையர்களால் சூழப்படுதல் அப்படிங்கிறதும் இருக்கும். இது எல்லாமே சைமல்டேனியஸாக இந்த பர்டிகுலராக இந்த ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்க ஆரம்பிக்கும்.
நிறைய பயப்படுற மாதிரியான காரணங்கள் தான் நிறைய இருக்குது.
இல்லை, பயம் இல்லை.
பாசிட்டிவ் வரவில்லை சார்.
அதாவது பாசிட்டிவ்ங்கிறது வந்து ஹாஸ்பிட்டல் சைடுக்கு பாசிட்டிவ். பட் இவங்களுக்கு வந்துட்டு அது சார்ந்த விஷயங்கள் வந்து, ஏன்னா அவங்களும் தப்பு பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பு பண்ணுறோம், ஓகேங்களா? அந்த தப்போட அளவு மட்டும் ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் கூடுதலாக மாறிட்டே போகுது. ஒரு சில வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க அந்த வலையை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஒரு சில மீன்களை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அந்த மீன்களை வந்து சில பேர் பயன் எடுத்து அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் வேறு மாதிரி பிளான் பண்ணுறாங்க.
குறிப்பிட்ட காலம் மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி வியாபாரத்துக்காக வந்துட்டு கெமிக்கல் நிறைய யூஸ் பண்ணி அதை வந்துட்டு விற்கிறாங்க. ஸோ எல்லோரும் ஏதோ ஒருத்தர் பாவம் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
pava kiragangal சம்மந்தப்பட்ட அதோட விளைவுகள், அதோட பலன்கள்லாம் என்னென்ன வரும்னு டீட்டெயிலாக சொன்னீங்க. நன்றி சார். தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
நன்றி.
ஒண்ணாம் பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்து.
காளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் படி கடுத்து வரப மதுர வர வர மாசத்திர காளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புத்தோரங்கட பேச்சு எத்தர மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.